ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி வந்திருக்கிற இடம் Amman cars truevalue, Melmanur, Vellore. True value பற்றி சொல்லவே வேண்டாம். இவங்கக்கிட்ட குவாலிட்டியான கார்ஸ் மட்டும்தான் கிடைக்கும். One year warranty plus three free சர்வீஸுடன் கிடைக்கும். உங்களுக்கு நல்ல தரமான கார் வேணுமா? உங்ககிட்ட இருக்கிற பணத்தை கொண்டு வாங்க. கம்மியான இன்ட்ரெஸ்ட் கொடுக்குற ஃபைனான்ஸ்லேருந்து லோன் பண்ணி காரை எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஸ்டாக் அப்டேட் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அம்மன் கார்ஸ் ட்ரூ வேல்யூவில் நம்ம பார்க்க போகிற முதல் வண்டி ஒரு நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி, எல்லாருக்கும் பிடிச்ச வண்டி, பிடி ஓட்டுறவங்களுக்கு ஏற்ற வண்டி, டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இது ஒரு டீசல் இன்ஜின், நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி. Tyres up to seven sixty to seventy percent இருக்குது. Power steering, A B S brake, company music system இருக்குது. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது. இந்த மாதிரி குவாலிட்டியான வண்டி கிடைக்கிறது கஷ்டம். வேணுன்றவங்க மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம், one lakh thirty thousand. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தரலாம். அம்மன் கார்ஸ் ட்ரூ வேல்யூவில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டி, நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி, நல்ல ரீசேல் உள்ள வண்டி, ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. வெறும் எழுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. Tyres up to fifty to sixty percent இருக்குது. Power steering, company music system, new seat covers போட்டிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது, நீட்டாக இருக்குது. இந்த மாதிரி குவாலிட்டியான சாண்ட்ரோ கிடைக்கிறது கஷ்டம். ஸோ வேணுன்றவங்க மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் ஒரு லட்சத்தி தொ தொண்ணூறாயிரம், one lakh ninety thousand. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்கள் மெக்கானிக் இருந்தால் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தரலாம். அம்மன் கார்ஸ் ட்ரூ வேல்யூவில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி ஒரு நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி, நல்ல ரீசேல் உள்ள வண்டி, டாட்டா ஹுண்டாய் சாண்ட் ஹுண்டாய் ஐ டென் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. Tyres up to seventy to eighty percent இருக்குது. Power steering, power windows, mirror adjustment, A B S brake, company music system, remote control lock இருக்குது. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே குவாலிட்டியாக நீட்டாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் ஒரு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம், one lakh seventy five thousand. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தரலாம். இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை கால் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. கால் பண்ணும்போது நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்னு சொல்லுங்கள்.
Amman cars true வேல்யூவில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டி, நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி, ஹுண்டாய் இயான் ஈரா வேரியண்ட், ரெண்டாயிரத்தி மூணு மாடல், தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. எண்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. Tyres up to sixty to seventy percent இருக்குது. Power steering, power windows, A B S brake, company music system இருக்குது. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் இல்லாமல் குவாலிட்டியாக நீட்டாக இருக்குது. இந்த மாதிரி குவாலிட்டியான வண்டியை கிடைக்கிறது கஷ்டம். ஸோ வேணுன்றவங்க மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் ஒரு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம், one lakh seventy five thousand. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்கள் மெக்கானிக் இருந்தால் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தரலாம். இந்த வண்டி பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் வர நம்பரை கால் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. கால் பண்ணும்போது நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்னு சொல்ல மறந்துடாதீங்க.